அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுனிதா. இப்போது எனக்கு 21 வயது ஆகிறது. என் 10 வயது வரைக்கும் நானும் மற்ற பொண்ணுங்க மாதிரி ஆடி ஓடி சந்தோஷமாக என்னோட குழந்தை பருவத்தை அனுபவிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்தேன். அப்போ தான் என் உடம்புல ஒரு மாற்றம் உண்டாக ஆரம்பித்தது. அதை தடுக்கவும் முடியலை, மறைக்கவும் முடியலை. சின்ன வயசுல இருந்தே என்னை வீட்லையும் குடும்பத்திலையும் எல்லோரும் என்னை என் பாட்டி மாதிரின்னு சொல்லுவாங்க. இந்த மாற்றம் கூட பாட்டிக்கு இருந்த மாதிரியேன்னு அம்மா அப்பாவே சொல்லி நொந்துக்கும். ஆனால் இந்த மாற்றத்தை நானாக ஒன்றும் ஏற்படுத்தலை, அதுவாக உண்டாச்சு. இது மரபணு ரீதியான மாற்றம். இதை எப்படி என்னால் தடுக்க முடியும்? எல்லா குழந்தைகளும் அழகழகாக கவுன் போட்டு விளையாடிட்டு இருக்கும்போது நான் பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். என் வயதொத்த மற்ற பொண்ணுங்க பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் தாவணி கட்டிக்க ஆரம்பித்தேன். எல்லாத்துலேயும் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நகர்ந்து போய்கிட்டு இருந்தேன். இதுக்கு காரணம் என் உடம்புல ஒரு உறுப்பு வயதுக்கு மீறிய வளர்ச்சி அடைந்திருந்தது. என் தோழிகள் எல்லோருமே ஊரில் குளிப்பதற்காக குளத்தங்கரைக்கு செல்லும் போது கூட என்னால் அவங்களுடன் செல்ல ரொம்ப கூச்சமாக இருக்கும். நான் வயதுக்கு வந்த பிறகு வந்த சந்தேகம்தான் இது. குழந்தைக்கு பால் கொடுக்கிற ஒரு உறுப்பை யார் முதல்ல கவர்ச்சி பொருளாக பார்க்க ஆரம்பித்தது? அவங்க கண்ணை நோண்டி இருந்தா இன்னைக்கு சமூகத்தில் இது ஒரு பிரச்சனையாகவே இருந்திருக்காது. நானும் என் வாழ்க்கையோட அந்தந்த பருவத்தை மற்ற பொண்ணுங்க மாதிரி நிம்மதியாக வாழ்ந்திருப்பேனே. 11 வயசுல இருந்து இந்த தொல்லை எனக்கு ஆரம்பிச்சது. அக்கா வயசுக்கு வந்தப்ப அவளை விட நான் தான் பெரிய பொண்ணு மாதிரி இருக்கேன்னு எல்லாரும் பேசுனாங்க. இவளை முதல்ல வீட்டுக்குள்ளே உட்கார வை, அப்புறமா பெரியவளை குடிசைக்குள்ளே உட்கார வைக்கலாம்னு எங்கள் அத்தை சொன்னதுக்கான அர்த்தம் அந்த வயசில் எனக்கு புரியலை. புரிஞ்ச வயசில் என் நெஞ்சு முழுக்க எரிச்சல் மட்டும்தான் நிறைஞ்சி இருந்துச்சு. எனக்கு தெருவில் பசங்க பொண்ணுங்க எல்லோரும் ஒன்று ஒன்று ரேஷியோவில் இருந்தாங்க. அதனால் விளையாடுறது, ஸ்கூலுக்கு போகிறதுன்னு எல்லாமே ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம். ஆனால் இந்த ஒரு காரணத்தால் நான் மட்டும் அப்பா கூட தனியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வர ஆரம்பித்தேன். நான் அவங்க கூடயே இருந்து விளையாடிட்டு வந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கலை. என்னை அந்த கூட்டத்தில் இருந்து ஒதுக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம்தான் அவங்க கண்ணுக்கு நான் தனி ஒரு ஆளாக தென்படவும் ஆரம்பித்தேன். அவங்க எங்கிட்ட என்ன பிரச்சனைன்னு உத்து பார்க்கவும் ஆரம்பித்தாங்க. 13 வயசு பொண்ணுக்கு என்ன தெரியும்? நல்லா படிக்கணும், ஒழுங்காக இருக்கணும். என் வாழ்க்கையில் தூங்கி எழுந்துக்கிறதுல இருந்து மறுபடியும் படுத்து தூங்குற வரைக்கும் எப்போவுமே மூடி மறைச்சிக்கணும். என் அம்மாவோட கண்ணு தான் என் மேலே இருக்கிற சிசிடிவி கேமரா. யாராச்சும் பார்த்துடுவாங்கன்னு எப்போவுமே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. கடை வீதி, கோயில்னு எங்கே போனாலும் யாராச்சும் பசங்க என் பக்கம் திரும்பினா உடனே ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணு பார், அவன் உன்னை தான் பார்க்குறான்னு என்னை திட்டுவாங்க.
எனக்கு ஒவ்வொரு வயசும் ஏறும்போதும் என் வாழ்க்கை இறுக்கமாக மாறவும் ஆரம்பித்தது. வளர்ச்சியை தடுக்க என்னாலையும் முடியல. அதனால் இறுக்கமான உள்ளாடை போட்டுக்க சொல்லி அம்மா உத்தரவும் போட்டாங்க. கடைகளுக்கு போய் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்தால் கூட என் சைஸுக்கு ஃபிட் ஆகாது. 10 கடை ஏறி இறங்கி ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் செய்வேன். மாடல் பிடித்து அல்லது சைஸ் பிடித்த காரணத்தினால் பின்னரும் கூட அது சற்று டைட்டாக தான் இருக்கும். டைட்டாக ஒரு ஷர்ட் இல்லை ஜீன்ஸ் போட்டு உங்களால் நாள் முழுக்க நடமாட முடியுமா என்ன? ஸ்லிம் ஃபிட்டுங்கிறது வேற, சதையை இறுக்கி பிடிச்ச மாதிரிங்கிறது வேற. சீரான இரத்த ஓட்டமும் இருக்காது. அடிக்கடி மூச்சு திணறல் மாதிரி ஒரு அசௌகரியமான உணர்வும் ஏற்படும். ஏன் நான் இதனால் மயக்கமான மாதிரி கூட ஆயிருக்கேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு ஒரு முறை ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணப்போ டாக்டர் சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். டாக்டர் என் அம்மாவை பார்த்து, யார் இந்த பெண்ணிற்கு இவ்வளவு டைட்டான உடையை அணிய சொல்லி கொடுத்தது என்று திட்ட ஆரம்பித்து விட்டார். சுற்றியிருந்த நர்ஸுகள் கூட என்னை பார்த்து சிரித்து ஏளனம் செய்தனர். என்ன செய்வது? அப்பவும் என்னால் தளர்வான வாழ்க்கையை வாழ முடியலை. ஒரு நாள் அக்காவை பெண் பார்ப்பதற்காக மாப்பிள்ளை வீட்டார்கள் வந்தார்கள். நானும் அக்கா பக்கத்திலேயே நின்று கொண்டிருந்தேன். அங்கு வந்த பெரியவர்கள் எல்லோருமே என்னை பார்த்து, மூத்த பொண்ணு வீட்டில் இருக்கும்போது எதற்காக இளைய பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்க அவசரப்படுறீங்க? உங்கள் மூத்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனையா என்றெல்லாம் கேட்டாங்க. அப்படி இப்படி என்று முணங்க ஆரம்பித்து விட்டார்கள். இதை கேட்டு என் பெற்றோர்கள் என்னை தான் திட்டினார்கள். அன்று முதல் என் அக்காவை பெண் பார்க்க ஏதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னா நான் உடனே வீட்டில் கிச்சனில் சென்று ஒளிந்து கொள்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் மன சங்கடத்துடனே வாழ்ந்து வந்தேன். இவளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறது? பொத்தி பொத்தி வளர்க்கவா முடியும்? முதல்ல 20 வயசான உடனேயே எவன்கிட்டையாவது தள்ளி விட்டுடணும்னு என் காது படவே என் அம்மாவே பேசும்போது உள்ளுக்குள்ள ஒரு வலி ஏற்படும். பேசாமல் அறுத்து எரிஞ்சிடலாம்னு தோணும். நான் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணேன்? எனக்கு ஏன் இப்படி ஒரு பிரச்சனைன்னு என்னையே யோசிக்க வச்சாங்க. என்னையே என்னை வெறுக்கவும் வச்சாங்க. நாய், ஆடு, மாடு பால் கொடுக்கறத நாம் உத்து பார்க்கறது இல்லை. நடு ரோட்டில் அது பாட்டுக்கு தான் குட்டிகளுக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இதுவே ஒரு பொண்ணு தன்னோட குழந்தைக்கு மறைவாக வச்சு பால் கொடுத்தா கூட அவ மேலே சுற்றி இருக்க சிலரோட கண்ணு நோட்டத்தை விடும். இதெல்லாம் ஏன்? ஒரு நாய், ஆடு, மாட்டுக்கு இருக்கிற சுதந்திரம் கூட பெண்களுக்கு இல்லையா? நீங்கள் பால் குடித்த அதே உறுப்பு தான் அது, வேற ஒன்றும் மாற்றம் இல்லையே. உங்கள் பிள்ளைங்க உங்கள் பொண்டாட்டி மார்பில் பால் குடித்தாலும் இப்படி தான் வெச்சக்கண் வாங்காமல் பார்ப்பீங்களான்னு எனக்குள்ள கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோபமும் வெளிப்படும். காரணம், அந்த ஒரு உறுப்புனால நான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கேன். சும்மாவே கல்யாணத்துக்கு அப்புறமா குழந்தை பிறந்துட்டா பால் சுரக்கிறதுனால மார்பு பெருசாயிடும்னு சொல்லுவாங்க.
சில வரன் என்னோட இந்த விஷயத்தை வச்சு இதை ஒரு பிரச்சனையாகவே சொல்லி தவிர்த்ததா புரோக்கருங்க சொல்லிட்டு போனாங்க. உள் ரூமில் உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் அதெல்லாம் என் காதில் விழாகமனும் இல்லை. எனக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான். அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதுன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு நகர்ந்துட்டேன். ஆனால் அம்மா தான் இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கொஞ்ச நாள் அழுதுகிட்டே இருந்தாங்க. ஒருவேளை சின்ன வயசுல இருந்து அம்மா இதனால் என் கல்யாணம் பாதிக்கப்படும்னு நினச்சி தான் அதிகமாக வருத்தப்பட்டாங்களோன்னு நினைக்கும்போது என்னால் என்ன செய்ய முடியும்னு யோசித்து சில முயற்சிகளை எடுக்கவும் ஆரம்பித்தேன். அன்று முதல் நான் எவ்வளவோ உடற்பயிற்சி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய மார்பை குறைத்து விடலாம் என்று அதிகாலையில் எழுந்து பக்கத்தில் உள்ள கார்டனுக்கு தினந்தோறும் வாக்கிங் செல்லவும் ஆரம்பித்தேன். ஈவினிங் ஆனால் ஒரு ஜிம்லையும் ஜாயின் பண்ணேன். பல யூடியூப் வீடியோக்களை பார்த்து யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்யவும் முயற்சித்தேன். பலவிதமான டயட் முறையும் செய்தேன். இனிப்புகளையும் சாப்பிடுவதை தவிர்ப்பது, ரைஸ் சாப்பிடுவதை தவிர்த்து சப்பாத்திக்கு மாறினது, எதுவும் சாப்பிடாமல் வெறும் ஃப்ரூட் மட்டுமே சாப்பிட்டு படுத்துக்கொள்வது, சில நாட்களில் உணவே எடுத்துக்கொள்ளாமல் வெறும் பச்சை காய்கறிகளை மட்டுமே சாப்பிடுவது, இது போன்ற பல கொடுமைகளையும் நான் அனுபவித்தேன். இப்படி பல முறைகளை கஷ்டப்பட்டாலும் சிறிதளவு குறையவே இல்லை. அப்போதான் எனக்குள்ள ஒரு எண்ணம் எழுந்துச்சு, அப்படியே விட்டுவிடலாம், நமக்கு என்று தலையில் என்ன எழுதியிருக்கிறதோ அது கண்டிப்பாக நடக்கும் என்று. நினைத்தாறு போலவே எனக்குன்னு பிறந்த அந்த ஒருத்தன் ரொம்ப சீக்கிரமாகவே வந்தார். பெண் பார்க்கும் படலமும் நடந்தது. பெரியவர்கள் அனைவருமே வீட்டிற்கு வந்திருந்தனர். என்னையும் அலங்காரம் செய்தனர். பின்னர் கையில் காஃபியை தந்து எல்லோருக்கும் கொடுக்கவும் சொன்னார்கள். மாப்பிள்ளை பையனுக்கு முதலில் கொடுக்க சொன்னார்கள். மாப்பிள்ளை பையனை உற்று நோக்கினேன். அவரும் என்னை பார்த்துவிட்டு அவருக்கு என்னை பிடித்தாறு போல முகபாவனையை வைத்து கொண்டார். ஏனென்றால் அவர் மிகவும் குண்டாக இருந்தார். நானும் கையில் காஃபியோடு மாப்பிள்ளை பையன் அருகில் சென்றேன். என்னிடம் இருந்து காஃபியை வாங்கி கொண்டு சிறிதாக சிரித்தார். நானும் பதிலுக்கு சிரித்துவிட்டு அறைக்கு சென்றேன். பின்னர் மாப்பிள்ளை வீட்டார் அனைவருமே சென்று விட்டார்கள். கூடிய சீக்கிரம் பதில் சொல்லி விடுகிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சென்றதுமே பையன் கொஞ்சம் குண்டாக இருக்கிறான், வேறு மாப்பிள்ளை பார்க்கலாம்னு அம்மா அப்பா என்னிடம் சொன்னாங்க. பரவாயில்லை, அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதே மாப்பிள்ளைக்கு நான் ஓகே சொல்லிட்டேன். சிறிது நாளில் மாப்பிள்ளை வீட்டிலிருந்தும் பெண்ணை எங்களுக்கு பிடித்துள்ளது என்று பதிலும் வந்தது. மகிழ்ச்சியில் திருமண ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. 20 நாளில் எங்கள் திருமணமும் நன்றாக நடந்து முடிந்தது. இப்போது எங்கள் குடும்ப வாழ்க்கையும் நன்றாக தான் போய்கொண்டும் இருக்கிறது. அவருக்கு என்ன மாதிரியே தான் மரபணு சார்ந்த பிரச்சனை. பெருசா சாப்பிடாட்டியும் கூட உடல் எடை குறைஞ்ச பாடும் இல்லை. இது எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போது ஒரு பையன், வீடு, காருன்னு நாங்கள் நல்ல நிலைமையில சந்தோஷமாக தான் இருக்கோம். இப்போ எனக்கு பிடித்த அனைத்துமே நான் சாப்பிடுகிறேன். இது இனிப்பாக இருந்தாலும் சரி, ரைஸாக இருந்தாலும் சரி, எதையும் நான் இப்போது ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இப்போது திருமணம் முடிந்து ஒரு வருடம் ஆகிவிட்டன. எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துவிட்டது. இப்போது எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இப்போவும் என்னுடைய கல்யாணத்துக்கு முந்தைய அந்த நாட்களை நினச்சி மனசுக்குள்ள ஒரு மாதிரியான உணர்வு இருந்தது. அந்த இறுக்கமான உடைகளை அணிந்தது, மறைத்து மறைத்து வாழ்ந்தது, என்னையே உற்று நோக்கிய ஆண்கள் கூட்டம், அவளிடமிருந்து விலகி இருக்க என் அம்மா சொன்ன அறிவுரை, இப்படி அவை அனைத்தையுமே நினைத்தாலே இப்போ கூட என் மனதிற்குள் வருத்தத்தை தான் உண்டாக்கும். ஆனால் இப்போது திருமணம் நடந்து முடிந்த பிறகு நான் எதையும் பற்றி கவலைப்படுவதும் இல்லை. என்னை மாதிரியான பொண்ணுங்க நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்ல விரும்புகிறது ஒன்றே ஒன்று தான், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. வாழ்க்கையில் நாம் கடந்து வர வேண்டிய ரொம்ப பெரிய பிரச்சனைகள் எத்தனையோ இருக்குது. இதையெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ரொம்ப நல்லாவே அமையும்.